ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10th ஸ்டூடெண்ட்ஸோட, அதாவது 10th மாணவர்களுடைய அலகு 2 அறிவியல் ஒளியியல் பற்றி நம்ம வந்து ஒன் வேர்டு, அதாவது அதோட புக் பேக் உள்ள ஒன் வேர்டு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். One word with answer. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீடியோவில் ஃபஸ்ட் லெசனோட ஒன் வேர்டு போட்டிருக்கோம். அடுத்தடுத்து வீடியோ போடுவோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். இந்த ஒன் வேர்ட்ஸு நம்ம டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணுறவங்க அவங்களுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இதை பார்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, நீங்கள் படிக்க நேரம் இல்லைன்னா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ஈஸியாக நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்வு செய்க. ABCD என்ற நான்கு பொருட்களின் ஒளி விலகல் எண்கள் முறையே 1.31, 1.43, 1.33, 2.4 எனில் இவற்றில் ஒளியின் திசைவேகம் பெருமமாக உள்ள பொருள் எது? ஏ. சரிங்களா? பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு என்ன? 2F. மூணு பார்த்தோமாக்க, மின் விளக்கு ஒன்று குவிலென்ஸு ஒன்றின் முதன்மை குவியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மின் விளக்கு ஒளியூட்டப்படும் போது குவி லென்ஸானது என்னாகும்? இணை கற்றைகளை உருவாக்கும். குவி லென்ஸின் உருப்பெருக்கமானது எப்போது டேஸ் மதிப்புடையது? நேர்குறி அல்லது எதிர்குறி. சரிங்களா? ஒரு குவி லென்ஸானது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்படும் இடம் என்ன? ஈரிலா தொலைவு. ஒரு லென்ஸின் திறன் 4D எனில் அதன் குவியத் தொலைவு என்ன? -0.25 மீட்டர். கிட்டப்பார்வை குறைபாடு உடைய கண்களில் பொருளின் பிம்பமானது டேஸ் தோன்றுவிக்கப்படுகிறது. விழித்திரைக்கு முன்பாக தோன்றுவிக்கப்படுகிறது. சரிங்களா? விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது என்ன? இது குவிய லென்ஸ். சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு உகந்த லென்ஸ் எது? 5 சென்டிமீட்டர் குவிய தூரம் கொண்ட குவி லென்ஸ். அதுக்கடுத்து பார்த்தோம், ஒரு முப்பட்டகத்தின் வழியே செல்லும் நீலம், பச்சை மற்றும் சிவப்பு நிறங்களின் அலைநீளங்கள் VB, VG, VR எனில் பின் வருவனவற்றுள் எச்சமன்பாடு சரியானது? சரிங்களா? இதில் வந்து எது சரியானது அப்படின்னு பார்த்தா அதோட வேவ் லென்த்தை பொறுத்து நம்ம கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ப்ளூ, க்ரீன் அண்டு ரெட். சரிங்களா? ப்ளூ வந்து கம்மியான வேவ்ஸு, அதை காட்டி கொஞ்சம் க்ரீன், அதை காட்டி ரெட். ஸோ வந்து எது வந்து அதோட வேவ் லென்த் அதிகமானது? சரிங்களா? அப்படி அதை பற்றி less than greater than VB less than VG less than VR, E தான் ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக.
ஒளிக்கதிரியின் பாதை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கதிர். ஒரு ஒளி புகும் ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் எப்போதும் ஒன்றை விட அதிகம். அதுக்கடுத்து 3, படுகின்ற ஒளிக்கற்றையின் ஆற்றலும் சிதறடைந்த கற்றையின் ஆற்றலும் சமமாக இருந்தால் அது டேஸ் சிதறல் எனப்படும். மீட்சி. ராலே சிதறல் விதிப்படி சிதறல் அளவானது படுகின்ற ஒளிக்கதிரின் டேஸ் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும் அலைநீளத்தின். அஞ்சாவது பார்த்தவங்க, டேஸ் கண்ணிற்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது. ஐரிஸ். அந்த ஐரிஸ் நடுவில் சொல்லுவோம்ல, அந்த என்ன சொல்கிறது, பூனை கண்ணு மாதிரி, அது பேர் தான் ஐரிஸ். சரிங்களா? சரியா தவறு எனில் கூற்றினை திருத்துக. ஒன்றாவது பார்த்தோம்னா, அடர்வு மிகு ஊடகத்தில் ஒளியின் திசை வேகமானது அடர்வு குறை ஊடகத்தில் இருப்பதை விட அதிகமாக இருக்கும். இது வந்து தவறு. அப்போ கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா, அடர்வு மிகு ஊடகத்தில் ஒளியின் திசை வேகமானது அடர்வு குறை ஊடகத்தில் இருப்பதை விட குறைவாக இருக்கும். சரிங்களா? லென்ஸின் திறனானது, அதுக்கடுத்த கொஸ்டின், லென்ஸின் திறனானது லென்ஸின் குவிய தொலைவை சார்ந்தது. சரி. விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் தூரப்பார்வை ஏற்படுகிறது. தவறு. விழி லென்ஸின் குவிக்கும் திறன் குறைவாக இருப்பதால் தூரப்பார்வை ஏற்படுகிறது. நான்காவது பார்த்தோம்னா, குவி லென்ஸானது எப்போதும் சிறிய மாய பிம்பத்தையே உருவாக்கும். தவறு. குவி லென்ஸானது எப்போதும் மெய் பிம்பத்தையே உருவாக்கும். சரிங்களா? பொறுத்துக. ரெட்டினா கண் பார்வை, சிலியரி தசைகள் கிட்ட பார்வை, தூரப்பார்வை. ரெட்டினாண்டா விழித்திரை, கண் பார்வை கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை, சிலியரி தசைகள் விழி ஏற்பமைப்பு திறன், கிட்ட பார்வை சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல், தூரப்பார்வை அம்மை புள்ளி விழியை விட்டு விலகிச் செல்லுதல். கிட்ட பார்வைண்டா வெளியை நோக்கி செல்லுதல், தூரப்பார்வைண்டா விலகி செல்லுதல் நம்ம வந்து ஒரு ஞாபகமாக வச்சுக்கலாம். சரிங்களா? கூற்று மற்றும் காரணம் வகை கேள்விகள். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்று சரியான விளக்கம். இதில் வந்து கூற்று, ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் அதிகமாக இருந்தால் அடர்வுமிகு ஊடகம், அந்த ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் குறைவாக இருக்கும். காரணம், ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் ஒளியின் திசைவேகத்திற்கு எதிர்த்தகவலில் இருக்கும். விடை வந்து கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நாளில் ஏதாவது நம்ம அந்த ஆன்சரை எழுதணும். சரிங்களா? அதில் முன்னாடியே கொடுத்துட்டாங்க அந்த ஆன்சரை அந்த நாலுலேருந்து நம்ம எழுதணும். அதுக்கடுத்து ரெண்டாவது கேள்வி பார்த்தோம். கூற்று, விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் கிட்ட பார்வை என்னும் பார்வை குறைபாடு தோன்றுகிறது.
காரணம் வந்து குவி லென்ஸை பயன்படுத்தி கிட்ட பார்வை குறைபாட்டை சரி செய்யலாம். விடை வந்து கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கடுத்து நமக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide. Thank you for வாட்சிங் this video friends. மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும்.